ஆண்டி கதை மொழிபெயர்ப்பாளரின் குரலில். காலையில் சூரியன் அப்படியே கிளம்பியதே போல கார்த்தியும் ஆனந்தியும் பசுமை தழைக்கும் தோட்டத்தில் வேலை செய்து கொண்டிருந்தார்கள். கார்த்தி, நம்ம பயிர்கள் இப்போ நல்லா வளருது ஆனந்தி. பாட்டி சொன்ன மாதிரி மண்ணோட சுவாசம் உண்டாயிருந்தா தான் உயிரோட இருக்க முடியும் போல. ஆனந்தி, ஆமாம் கார்த்தி, ஆனா இப்ப கிராமத்தில் குடிநீர் குறைவாயிருக்கு. நம்ம தான் இந்த பிரச்சனைய நம்ம மண்ணோட அறிவோட சரி செய்யணும். ஆண்டி அந்த தேடலில் கார்த்தி, ஆனந்தி இருவரும் புதுகால குடிநீர் சேமிப்பு முறையை கற்றுக்கொள்கிறார்கள். மண்ணால் சுவாசிக்கும் அந்த ஊர் இப்போது அறிவால் வாழ்கிறது. பாட்டி, மண்ணும் மனிதனும் ஒன்னாயிருந்தாதான் வாழ்கிறது வளம். அப்பா சொல்வது போல அறிவும் மனமும் சேர்ந்தா கிராமமே நகரம் மாதிரி ஆகும். ஆண்டி, ஒரு மண் மணம் கொண்ட பயணம் நம்ம பசங்களோட கனவுகளும் கூட. அடுத்த பாகத்தில் ஒரு பெரிய மாற்றம்.